சௌமியா அன்புமணி அவர்கள் மருத்துவர் ஐயா அவருடைய வெற்றி சின்னமான மாம்பழம் சின்னத்திலே உங்களுடைய நல்லாதரவை கேட்டு இங்கே வருகை தந்திருக்கின்றார். வாக்காளர் பெருமக்களே, வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திற்கு பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் சகோதரர்களே, சகோதரிகளே என்று கேட்டு வெற்றி திருமகளாக, வீர தலைமகளாக, தங்க தமிழாக, தங்க தமிழினத்தின் தலைவியாக ஐநா சபை வரை சென்று ஒட்டுமொத்த உலக பெண்ணினத்திற்கு போர்க்குரல் கொடுத்த இதோ உங்கள் வெற்றி நாயகி வந்து கொண்டிருக்கின்றார். வெற்றி வேட்பாளர் சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகை தந்திருக்கின்றார். உங்களுக்காக போராட எனக்கு ஒரு வாய்ப்பினை கொடுங்கள் தாய்மார்களே என்று கேட்டு வெற்றி சின்னமான பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திலே என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள் சகோதரியே என்று கேட்டு கும்பிட்ட கரத்தோடு, சிரித்த முகத்தோடு, சிந்தனை உள்ளத்தோடு, குழந்தை தனத்தோடு, குழந்தை தனமான அந்த தனத்தோடு, யதார்த்தமான பேச்சுக்களோடு, எனக்கு பதவி பெரிதல்ல, பணம் பெரிதல்ல, நீங்கள் மட்டும்தான் எனக்கு பெரிது, உங்களுக்கு சேவை செய்வதே என் கடமை, மக்களே எனக்கு வாய்ப்பினை தாருங்கள், ஒரு முறை வெற்றியை கொடுங்கள், மாம்பழ சின்னத்திலே வெற்றியை கொடுங்கள், என்னை டெல்லிக்கு அனுப்புங்கள், டெல்லி செங்கோட்டைக்கு அனுப்புங்கள், வெற்றி திருமகளாக்குங்கள், வீரத்தலைமகளாக்குங்கள், நாடாளுமன்றத்திற்கு என்னை அனுப்புங்கள் சகோதரிகளே, என்னை வெற்றி திருமகளாக என்னை டெல்லிக்கு அனுப்புங்கள், செங்கோட்டைக்கு அனுப்புங்கள், உங்களுக்காக போராட தாய்மார்களே, உங்களுக்காக வாதாட, உங்களுடைய உரிமைகளுக்காக நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்க, தமிழக மக்களின் உரிமைகளுக்காக போர்க்குரல் கொடுக்க வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திலே எனக்கு வாய்ப்பினை தாருங்கள். தங்க தாய்மார்களே, என்னை பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றியை கொடுங்கள், கொடுங்கள். பெரியோர்களே, வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திலே எனக்கு வெற்றியை தாருங்கள். அண்ணாமலை IPS அவர்களின் ஆதரவு பெற்ற வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திலே என்னை பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள். நம்முடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய AC Shanmugam ஐயா அவர்களின் வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திலே எனக்கு வெற்றியை தாருங்கள். தமிழறிவு மணியன் அவருடைய வெற்றி சின்னமான காமராஜர் மக்கள் இயக்க நிறுவன தலைவர் தமிழருவி மணியன் அவர்கள் வெற்றி சின்னமான மாம்பழ சின்னத்திலே எனக்கு பெருவாரியான வாக்கள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். மக்களே, உங்களுக்காக போராட, மக்களே உங்களுக்காக வாதாட நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வெற்றி பிரதிநிதியாக மூன்றாவது முறையாக மீண்டும் தொடர்ந்து மத்தியிலே நம்முடைய இந்திய திருநாட்டின் பாரத பிரதமராக கூடிய நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தூதுவராக, நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடியின் பிரதிநிதியாக நம்முடைய உரிமைகளை, உங்களுடைய தேவைகளை எல்லாம் எடுத்துச் சென்றவர்கள் மத்தியிலே கேட்கக்கூடிய ஒரு தகுதி படைத்த ஒரு வெற்றி வேட்பாளர் அக்கா DrSowmiyaAnbumani அவர்கள் மாம்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகை தந்திருக்கின்றார். ஒரு ஆற்றல் மிக்க என்னங்க தாய்மார்கள் அக்கா, அங்க நம்ம வேட்பாளர் அவர்கள் அங்க இருக்காங்க. கொஞ்சம் எல்லாம் முன்னால போங்க, கொஞ்சம் முன்னால ஃப்ரண்ட்ல போங்க.
அம்மா பெண்கள்லாம் வாங்கம்மா, அப்படியே தயவு செய்து வாங்க.
உங்க வேட்பாளர் உங்களை எல்லாம் சந்திக்கின்றார்.
பெண்கள்லாம் முன்னால வாங்க, வந்து பாருங்க, பேசுறத கேளுங்க, வாங்கம்மா. இல்ல ஆண்கள் பெண்கள் எல்லாம் முன்னால வாங்கம்மா. தட்டை வச்சிருக்கிறவங்க வாங்க. ஹலோ, நீங்க பெண்கள் போடுங்க, மாலை போடுங்க. பாருங்க, உங்க சார்பா மாலை போடுறாங்க வேட்பாளர், கை தட்டுங்க மகிழ்ச்சியா. நீங்க ஆரத்தி எடுத்து பூ தூவி மாலை போட்ட பெண்களுக்கு, ஆண்களுக்கு, இளைஞர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த பக்கம் வந்துருமா அம்மா, எப்படி வந்துருங்க. எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப வெயில்ல காத்துக்கிட்டு இருந்தீங்க. ஒரு மணி நேரம் இங்க கோயில் போயிட்டு வர்றது தாமதமாயிடுச்சு. பொறுத்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப பாருங்க, நம்ம வேட்பாளர் மாம்பழத்தை காட்டுறாங்க பாருங்க. நம்ம குத்தலள்ளின்னு சொன்னா பெருமைக்குரிய கிராமம், பெரிய ஊரு. இது மருத்துவரையா சொன்னா தட்டாத கிராமம் இல்லையா? மருத்துவரையா சொல்றதா வேத வாக்குன்னு சொல்ல கிராமம். இது வேட்பாளரா மருத்துவரையாவினுடைய நம்ம எல்லாம் வாழ வைக்கிற போராடி கொண்டிருக்கிற மருத்துவரையா அவர்களின் மருமகன், நம்முடைய கட்சி தலைவர், சென்னை மத்திய அமைச்சர், தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர், எவ்வளவு சாதனை படைத்தார் அவருடைய மனைவி. அதுக்கு மேல பெண்களுக்காக போராடுகிற ஒரு பெண் போராளி, குழந்தைகளுக்கு போராடுகிற குழந்தை போராளி, உரிமை போராளி, ஐநா சபை வரைக்கும் சென்று வாதாடிய திறமை மிக்கவர். 15 நாள் 2 வாரமா சுத்துறோம். இப்ப எல்லாரும் சொல்றாங்க சௌமியா அன்புமணி வெற்றி, 1 லட்சம் ஓட்டுக்கு மேல வெற்றி, வெற்றி, வெற்றின்னு இப்ப சொல்றாங்க. இன்னும் நாள் போச்சுன்னா இன்னும் அதிகமாகும். அப்படி அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிற வெற்றி வேட்பாளர் உங்களிடத்துல பாசத்தோடு, இந்த வெயில்ல காத்திருக்கிற உங்களிடத்துல பாசத்தோடு பேசுகிறார், உங்கள் ஆதரவு கேட்டு பேசுகிறார், ஒரு முறை வாய்ப்பினை தாருங்கள் என்று பேசுகிறார். உங்க வீட்டு சகோதரி, நம்ம வீட்டு சகோதரி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள்.
குத்தலஅள்ளி பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம். இந்த பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளராக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுகிறேன். இந்த வெயில்லையும் ஒரு அப்படியே ராணுவ அணிவகுப்பு மாதிரி நேரா வரிசையா நின்று எனக்கு ஆழம் எடுத்து தூக்கி வரவேற்ற பெண்கள் மகளிர் அனைவருக்கும் ரொம்ப நன்றிமா. நல்ல வெயில், எவ்வளவு நேரம் நின்றுந்தீங்களோ தெரியல. நாங்க இந்த பகுதியில அந்த கோவில் பூஜை இருக்கே, வேடியப்பன் கோவில் திருக்கல்யாணம் வாங்க கூட்டு போனா நாங்க திருக்கல்யாணம் கூட பாக்கல. இல்ல இல்ல எங்க மகளிர்லாம் வெயிட் பண்ணுவாங்க சொல்லிட்டு அவசர அவசரமா 10 நிமிஷம் முடிச்சுட்டு வரோம், அதுக்கே நேரமாக்கி போகுது. இருந்தாலும் உங்களையெல்லாம் பார்ப்பதில் அங்கே எப்படியெல்லாம் அம்மனை பார்த்தோம் அந்த மாதிரி உங்களையெல்லாம் இன்று சக்திகளாக பார்ப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் இந்த பகுதியில ஒரு 25 நாளா சுற்றி வந்து கொண்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி எத்தனையோ வருஷம் இங்க நான் வந்திருக்கிறேன். நான் ஒன்றும் 2014ல இருந்தே இங்க நான் வருவேன். அதுக்கு முன்னாடி திருமணங்களுக்கு வந்துட்டு இருக்கிறேன். 2014ல இருந்து பிரச்சாரங்களுக்காகவும் மற்ற சமயம் நிறைய திருமணங்கள், நம்ம வீட்டு விசேஷங்கள், பாட்டாளி சொந்தங்கள் வீட்டு விசேஷங்கள்லாம் வந்துட்டு இருக்கிறோம். இருந்தாலும் எப்ப கேட்டாலும் இந்த தண்ணி பிரச்சனை அப்ப இருந்து இன்னி வரைக்கும் தீரவே இல்லை. எத்தனையோ போராட்டங்கள் மருத்துவர் ஐயா செய்தாங்க, ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வந்தாங்க, அப்படியே தண்ணி பிரச்சனை தீரல. மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாத்தீங்கன்னா காவிரி உபரி திட்டத்துக்காக அவங்களும் போராட்டம் பண்ணி கையெழுத்து இயக்கம்லாம் நடத்தினாங்க. அப்படியே எந்த முதலமைச்சரும் கருணை வைக்கவில்லை, இந்த தண்ணி பிரச்சனை தீர்க்கவில்லை. இதற்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு இருக்கிறது. இதெல்லாம் நம்ம கொண்டு போய் டெல்லியில போய் சொல்லலாம், பேசலாம். எனக்கு தெரியும் பெண்களின் கஷ்டம். அதனாலதான் நான் உங்க வீட்டு பெண்ணா, உங்களுடைய சகோதரியா நான் போய் இதெல்லாம் டெல்லியில பாராளுமன்றத்தை போய் பேசணும்னா நீங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்கணும். மாமன்றத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற்ற செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக இந்த விஷயங்களை நான் டெல்லியில கொண்டு போய் பேசுவேன். நம்மளுடைய பாரத பிரதமர் இருக்கிறார், அவர் எத்தனையோ நல்ல திட்டங்களை மகளிருக்கெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் சொல்லலாம், தருமபுரியில எங்க மாவட்டத்துல பெண்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, குழந்தைங்களுக்கு கூட தண்ணி ஒழுங்கா கொடுக்க முடியல, ஆடு மாடுக்கு தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு தண்ணி இல்லை, எதுக்குமே தண்ணி இல்லைன்ற விஷயத்த சொல்லி அவர்கிட்ட நம்ம ஏதாவது திட்டத்துக்கு நம்ம அனுமதி வாங்கி தண்ணீர் பிரச்சனையை முதலில் தீர்ப்பதுதான் என்னுடைய வேலை. அதுக்காக தான் நான் வந்து இந்த பகுதியில வேட்பாளராக போட்டியிடுகிறேன். நீங்கெல்லாம் எனக்கு ஆதரவு கொடுத்து எனக்கு வந்து நீங்க வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதை வந்து நம்ம தைரியமா எங்க வேணாலும் பேசலாம். அடுத்தது வேலை வாய்ப்பு பிரச்சனை. நிறைய இளைஞர்கள் வந்து படிச்சுட்டு, இளம் பெண்களும் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். தருமபுரியில சிப்காட் வர இருக்கிறது. நம்முடைய தியாகச்செம்மல் அவர்கள்லாம் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தி தான் சிப்காட்டை கொண்டு வந்திருக்காங்க கடங்கம் பகுதியில, தருமபுரியில. இப்ப அந்த இடத்துல சிப்காட் வந்துருச்சுன்னா நிறைய தொழிற்சாலைகள் உள்ள வரும். சிப்காட்ன்றது ஒரு இடம், அவ்வளவுதான். அந்த இடத்துக்குள்ள தொழிற்சாலைகள் வந்ததுன்னா நிறைய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வேலை கிடைக்கும். அதே எவ்வளவு சீக்கிரம் கொண்டு வர முடியுமோ அதுவும் என்னுடைய வேலை தான். எப்படி வந்து நல்ல நல்ல கிராமப்புற பெண்களுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சியும் நம்முடைய மருத்துவர் அன்புமணி அவர்களும் ஐயா அவர்களும் நம்முடைய கூட்டணி கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க, நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். 108 ஆம்புலன்ஸ் மாம்பழ சின்னம் கொண்டு வந்த திட்டம் தான் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி. கிராமப்புற மக்களுக்கு உயர்தர மருத்துவம் கிடைக்கணும்னு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி. அதே போல ரயில்வே திட்டம், இவ்வளவு திட்டங்களையும் இப்ப நான் நேற்று ஊருக்கு போற பொம்மிடிலாம் போனா இந்த ஊர்ல ரயிலே நிக்காது, இப்ப திருப்பதிக்கு நாங்க எங்க ஊர்ல இருந்தே போறோம். அந்த அளவுக்கு அத்தனை ரயில்வே திட்டங்களை எல்லாம் இந்த தருமபுரிக்கு கொண்டு வந்ததும் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னம் தான். அதனால மாம்பழ சின்னத்துக்கு தான் நிறைய திட்டங்கள், நல்ல தொலைநோக்கு பார்வை இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது. ஏதாவது ஒண்ணு சொல்லி அந்த சமயம் ஏமாத்திட்டு ஓட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம வந்து சொல்றதான் செய்யறோம், நிறைய செய்திருக்கிறோம், செய்ததை சொல்றோம். நாங்க இதை செய்ய போறோம்ன்றதை விட இத்தனை கிராமத்தை நோக்கி நிறைய விஷயங்கள், ஆம்புலன்ஸா இருக்கட்டும், மருத்துவமா இருக்கட்டும், ரயில்வே திட்டங்களா இருக்கட்டும், எல்லாமே கொண்டு வந்தது மாம்பழ சின்னம். அந்த மாம்பழ சின்னத்துக்கு மறக்காதீங்க. எனக்கும் அந்த மாம்பழ சின்னத்துல வாய்ப்பளித்து என்னை வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம குழந்தைகளின் எதிர்கால வாழ்வுக்கு நல்ல தண்ணி அவங்க குடிக்கணும், நல்ல நல்ல வேலையில அவங்க இருக்கணும். படிச்ச அப்புறம் வேலை இல்லாம இருக்கக்கூடாது, நல்ல வேலையில அவங்க இருக்கணும். இதை ரெண்டு விஷயம் மனசுல வச்சுக்கிட்டு அடுத்த வாரம் ஏப்ரல் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, இதே வெள்ளிக்கிழமை ஓட்டு தேர்தல் நடக்க போகுது. இந்த மாதிரிதான் இருக்கும். உங்க வாக்குப்பெட்டி நிறைய போட்டிருப்பீங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் ரெண்டு இருக்கும் பக்கத்துல பக்கத்துல. அது முதல் பெட்டியில 1 2 3 4 5, அப்புறம் 6வது வரிசை எண்ணில் என்னுடைய பெயர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். என்னுடைய புகைப்படம் போட்டோ இருக்கும், பக்கத்துல மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த சின்னத்து பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும், அந்த பட்டன் நல்லா அமுத்துங்க. இது பண்ணீங்கன்னா சத்தம் கேக்குதாமா? சத்தம் இந்த சத்தம் தான் வரும். வந்ததாதான் அந்த சத்தம் வந்தாதான் நீங்க வாக்கு முழுமையா செலுத்திட்டீங்கன்றது அர்த்தம். சத்தம் வரலன்னா உங்க வாக்கு பதிவாகவில்லைன்னு அர்த்தம். நீங்க ஓட்டு போடுங்க. இது வந்து மாம்பழ சின்னத்திற்கு போடக்கூடிய, நீங்கள் போடுகின்ற ஒவ்வொரு ஓட்டும் நம் குழந்தைகளின் வருங்காலத்திற்காகவும் எதிர்கால நலனுக்காகவும் போடுகிற ஓட்டு என்று நினைச்சிட்டு போடுங்க. கண்டிப்பா நம்ம குழந்தைகளின் வருங்காலத்துக்கு எதிர்காலத்துக்காக உங்க வீட்டு பெண்ணா நம் குழந்தைகளின் வருங்காலத்துக்கு நான் வந்து போராடுவேன், கடுமையாக உழைப்பேன் என்று கூறிக்கொண்டு மாம்பழ சின்னத்துக்கு வாய்ப்பளித்து வெற்றியை தேடித் தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம்.